உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளிய. காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி சிரராசி நெருப்பு ராசி ஒளி ராசி என்று அழைக்கப்படும் சூரிய பகவானின் ஆதிக்கம் பெற்ற சிம்ம ராசி, சிம்ம லக்கணத்தில் உதித்த மகா யோகக்காரர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். ஆதிக்கமான ஆலிம செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாக வரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்மச்சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவர்களை வாழ வைக்கும் ராஜயோகம் கொண்டவரும் தான் வாழ்ந்த காலத்திலே புகழின் உச்சிக்கு செல்பவரும் புகழின் உச்சாணி கொம்பத்தை ஏறி அழகு பார்ப்பவரும் அரசரின் நிரச நிரசனமான பதவி ராஜயோக வம்சத்தில் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்த சிம்மத்தில் உதித்த சிகரங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, மகம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருந்தாலும் சரி, பூரம் ஒன்றாம் மகம், இரண்டாம் மகம், மூன்றாம் மகம், நான்காம் மகம் நட்சத்திரத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, உத்திரம் ஒன்றாம் தேதி உத்திரம் ஒன்றாம் பாகத்தில் அவதாரம் செய்தவர்களாக இருந்தாலும் சரி, இந்த ஒன்பது நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவதார யோகம் பெற்றவர்கள் இப்பூமியின் கலை உலக பிரமாக்கள் என்றே கூறலாம். அந்த வகையில் சிம்மராசியில் மிகவும் யோகோல நட்சத்திரமான மகம் என்று சொல்லக்கூடிய ஜெகத்தை ஆளக்கூடிய நட்சத்திரமாக கருதப்படுகிறது. ஏனெனில் மகத்தில் பிறந்தவர் ஜெகத்தை ஆழ்வார் என்பது பொது விதி. ஏனெனில் இது காலபுருஷனுக்கு ஐந்து என்ற பஞ்சம திரிகோணஸ்தானத்தில் இரண்டாம் பஞ்சம திரிகோணஸ்தானம் யோகம். அதனால்தான் இந்த சிம்மராசியில் பிறப்பவர்கள் கடினமாக உழைக்காமலே சாதாரண நிலையில் ஒரு கம்பெனியில் வேலையாட்கள் சேர்ந்தால் திடீரென்று அவருக்கு பதவியும் கிடைக்கிறது. அரசியலில் சாதாரண தொண்டனாக இருப்பவர்கள் திடீர்னு படிப்படியாக படிப்பு கிடைத்து மந்திரி பதவி கொண்ட ராஜாங்க பதவி கிடைக்கின்றது. ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்யும் ஊழியருக்கு திடீரென அந்த கம்பெனியில் ஜிஓ ஆகக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய பதவிகள் பட்டங்கள் கிடைக்கின்றது. சமுதாயத்தில் மிகப்பெரிய பதவிகளும் மாலை மரியாதையும் ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராய் வரும் அவதார யோகம் பெற்றவர்கள் சிம்மத்தில் உதித்த சிகரங்கள் என்றே நாம் கூறலாம். ஆனால் இவர்கள் வாழ்க்கையில் நாற்பத்தி ஒன்பது வயது வரை போராட்டம். போராட்டம் இல்லாத வாழ்க்கை நீரோட்டம் இல்லாத ஆற்றை போன்றது என்ற விதியின்படி இவர்கள் வாழ்க்கை போராட்டத்தின் மேல் போராட்டம், நெருக்கத்தின் மேல் நெருக்கம், பெருக்கத்தின் மேல் பெருக்கம், அவமானத்தில் மேல் அவமானம், நிந்தை மேல் நிந்தைகள்லாம் பொதுவாகவே சிம்மத்தில் ஏற்பட உண்டு. ஏனெனில் இந்த சிம்மம் என்பதே ஆ விருட்சம் என்று ஆலமரம் என்று கூறலாம். இந்த ஆலமரம் ஆலமரத்திற்காக யாரும் தண்ணீர் ஊற்றுவதில்லை. சிம்மத்திற்கு யாரும் அந்த உதவி செய்ய எந்த ஒரு நட்சத்திரக்காரர் எந்த ஒரு ராசிக்காரரும் முன்வினையாக வந்து இருப்பதில்லை. இவர்களே இவர்களை செதுக்கிக் கொள்ள வேண்டும். சூரியனுக்கு ஒளிக்கு உதவி கொடுப்பவன் ஒருவனும் இல்லை. ஏனெனில் சூரிய பகவானே யமனை யமனை வென்றவரும் சிவபெருமான் மட்டுமே. அந்த வகையில் இந்த சிவபெருமானின் அனுக்கிரகப்பட்ட ஒளியின் சுத்திர பிள்ளையான ஆஞ்சநேய பெருமான் அனுக்கிரகப்பட்ட முருகப்பெருமான் திருவருளப்பட்ட ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருளாசிப்பட்ட சிம்மராசி உய்த்த சிகரங்கள் மகா யோகவான்கள் என்றே நாம் கூறலாம். ஏனெனில் இவர்களுக்கு எப்பொழுதுமே ஒளி என்று பார்க்கும் பொழுது ஆதிக்க நாயகன் சூரிய பகவான் சிம்ம ராசியில்தான் மூலத்திரிகோண வீட்டில் முழு ஆட்சி பலத்துடன் ஜொலிக்கின்றார். அதனால்தான் இந்த ராசியில் பிறந்தவருக்கு தலைமை பதவிக்கு சொந்தக்காரர்கள், தானும் வாழ்ந்து மற்றவரை வாழக்கும் ஆதிக்க செலுத்தி செலுத்தக்கூடியவர்கள், அரசியல் நிதர்சனமான படிப்பு எடுத்து முதலமைச்சர் பதவி வகிக்கக்கூடியவர்கள், ராஜாங்க பதவிகளை வைக்கக்கூடியவர்கள், மிகப்பெரிய காஸ்ட்லியான விலை உயர்ந்த தேர் போன்ற வாகனத்துக்கு சொந்தக்காரர்கள். ஏனெனில் சூரிய பகவான் ஏழு குதிரையை விட்டு தேரில் பவனி பெறுவது போல இவர்கள் மிகப்பெரிய காஸ்ட்லி வாகனமான மிக உயர்ந்த தேர் போன்ற வாகன யோகத்தை பெறக்கூடிய மிகவும் நான்கு சதுர யோகத்தை பெற்றவர்கள் இந்த சிம்மராசி உய்த்த சிகரம் என்றே நான் கூறலாம். இந்த வகையில் இந்த நெருப்பு ராசி என்று சொல்லக்கூடிய பொதுவாகவே சம்பாத்தியக்காரன் என்றவென்றால் சூரியன் தான். இந்த சூரியன் ஆத்மக்காரன், சம்பாத்தியக்காரன், யோகக்காரன், ஒரு மனுஷனுக்கு வேகக்காரன், சுறுசுறுப்பானவன், சோம்பலை விரட்டி அடிப்பவன் சிம்மராசியில் பிறந்த சிகரங்கள். பொதுவாகவே பன்னிரண்டு ராசிகளில் மிகவும் முதல் தரமான நானூறு சதவீதத்துக்கு மேல் யோகம் தரக்கூடியது சிம்மராசி உள்ள சூரியன் தான். ஏனெனில் இவர் இவர் வீட்டில் ஆவணி மாதத்தில் இருந்த சூரியனும் சந்திரனும் பிறக்கும் பொழுது அமாவாசை யோகத்தில் பிறப்பார். அது ஒரு நிதர்சனமான ராஜயோகம். தலைமை பதவி, ராஜாங்க பதவி, அரசியல் இந்த தலைமை பதவி இவர்களை தேடி வரும். இவர்கள் இந்த சிம்மராசியில் பிறக்கும் பொழுது இந்த குழந்தை வீட்டுக்கு கடைசி பிள்ளையாக பிறக்கலாம். அமாவாசையில் பிறக்கும் பொழுது இவருக்கு பிறகு குழந்தை பிறக்க தடை ஏற்படலாம். இவர்கள் செல்கின்ற இடத்தில் ஒரு கம்பெனியில் இவர் ஜாயின் பண்ணும்பொழுது இவருக்கு முன்னால் இருப்ப அரசு ஊழியர் வேலை வேலை விட்டு போகலாம், இவர் அந்த இடத்தை பிடிக்கலாம். அரசியல் இவர் ஒரு சாதாரண தொண்டனார் இருப்பவர் சேரும்பொழுது இவருக்கு முன்னுள்ள ஊழியர், இவருக்கு முன்னுள்ள அரசியல் தலைவர் தலைவர் இல்லாமல் கூட போகலாம், மறைந்து போகலாம். ஏனெனில் இவருக்கு தலைமை பதவி தேடி வரும் ராஜாங்க பதவிக்கு சொந்தக்காரர்கள் சிம்மத்தை உதித்த ஒளியின் கிரகமான சூரியனை ஆதிக்கம் பெற்றவர்கள். அதுவும் இந்த சிம்மத்தில் உள்ள சூரியன் தன காலபுருஷ தனபடி என்ற சுக்கிர பகவான் நட்சத்திரமான பூரம் இரண்டில் பூரம் நட்சத்திரத்தை சாரம் பெறும்போது தான் மிகவும் விசேஷ ராஜயோகத்தை பெறுகின்றார். ஏனெனில் இவர் கவர்ச்சிக்காரராய் இருப்பார், காந்த கண்களை பெற்றவராய் இருப்பார், கவர்ச்சியான உடை அணிபவராய் இருப்பார், மிடுக்கான தோற்றம் பெற்றவராய் இருப்பார், அனைவரையும் ஆதரிப்பவராய் இருப்பார், ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக இருப்பார், ஆடம்பர பிரியராய் இருப்பார். இவர் செய்கிற தொழிலும் ஆடம்பரமாகத்தான் இருக்கும், அரசியலிலும் ஆடம்பரம் இருக்கும். மிகவும் வெளியுயர்ந்த காஸ்ட்லியான வாசனை திரவியங்களை சென்ட் உபயோகப்படுத்துவதை பிரியமாக இருப்பார், கலைத்துறை பிரியராக இருப்பார், சினிமா சினிமா பிரியராக இருப்பார். இன்னும் சொல்ல போனால் சினிமா வட்டத்தில் கொடிகட்டி பிறப்பார். இவர் சினிமா நடிகராய் இடம்பெற்றால் இவருக்கு நிகர் எவருமே இல்லை. சிம்மத்தில் உய்த்தவருக்கு, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சிம்மத்தில் உய்த்தவர்கள் இவருக்கு நிகர் சினிமா துறையில் எவருமே இல்லை. ரசிகர் மன்ற கட்டாரத்தை பட்டிருப்பார், உயர்ந்த ஸ்தானத்தை விருதுகளை அவ்வளவு எளிதாக பெற்று விடுவார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். மேலும் இந்த சூரிய பகவானுக்கு அந்த பத்து கூடிய காலபுருஷனுக்கு இந்த சிம்மராசிக்கு பத்து கூடிய சுக்கிரனும் இணைந்தால் சொல்ல வேண்டாம். சூரியன், சந்திரன், சுக்கிரன் என்று சொல் மூணு முக்கூட்டு கிரகமும் சிம்மராசியிலிருந்து இந்த யோகாதிபதி என்று அழைக்கக்கூடிய காலபுருஷனுக்கு ஒன்பது கூடிய குரு பகவானே சிம்மராசிக்கு அந்த ஒரு யோகாதிபதியாகி குரு பகவான் பார்ப்பையும் இந்த சூரியன், சந்திரன், சுக்கிரனுக்கு கிடைக்கும் பொழுது பெரும் தனம் பெற்றவராகவும் பெரும் புகழ் பெற்றவராகவும் மாலை மரியாதைக்கு சொந்தக்காரன் இப்பூமியில் வலம் வருவார். இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். மேலும் இப்படிப்பட்ட யோகக்காரனுக்கு பெருமணம் சம்பாதிப்பவனுக்கு பொதுவாகவே ராகு என்பது சிம்மத்திற்கு பகை என்று கூறலாம். ஆனால் இந்த சிம்மத்தில் உள்ள ராகு குரு பகவான் சாரம் பெற்று திசை நடந்தார். குரு பகவான் சாரம் பெற்று திசை நடந்தார். அதாவது விசாகம் நாளில் அஸ்தம் விசாகம் நாளில் புஷ்கரண வாம்சம் பெற்று திசை நடந்தால் இந்த ஜாதகரை மிகப்பெரிய ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராக அரசியல் நிதர்சனம் படைத்தவராகவும் மிக பெரும் தனம் படைத்தவராகவும் மிக பெரும் யோகம் பெற்றவர் ராகு பகவான் மாற்றி விடுவார். சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான சதுத்த கேந்திரம் சிம்மத்திற்கு மிகவும் பிடிக்கும். அந்த சதுத்த கேந்திரம் நான்காம் இடம் இவருக்கு மிகப்பெரிய வீடுமனை ஸ்திரச்சொத்தை தரக்கூடிய உத்தம கிரகத்தை பெற்றவராகவும், திடீரென்று கட்டிய மாளிகையை வாங்கக்கூடிய பெரும் பணம் பெற்றவராகவும், அடுக்குமாடி சித்திரச்சொத்தை அமைப்பவராகவும், ஏக்கர் கணக்கில் லேண்ட்ஸ்களை வாங்கி குவிப்ப குவிப்பவராக, ரியல் எஸ்டேட் கொடிகட்டி பறப்பவராக இருப்பார். இந்த ராகு நாளை உச்சம் பெற்று ராகு திசை நடக்கும் பொழுது பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவாம். இன்னருகேல் தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கீர்த்தி மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல இந்த கேந்திரத்தில் உள்ள கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு திசை நடக்கும் இந்த ராகு மிதமிஞ்சிய செல்வாக்கு யோகம் படைத்து அரசியலின் நிதர்சனமாக யோகம் பெற்று அனைவருக்கு முன்பாக மிகப்பெரிய யோகம், ஏன் உலகமே வியந்து பார்க்கும் உத்தம உத்தம யோகத்தை உன்னத யோகத்தை தந்திடுவார். இந்த பூரம் ரெண்டில் சூரியன் சாரம் வாங்கும் பொழுது கலைத்துறையில் பிரமாக்களாகவும் ரசிகர் மன்றங்களில் மிகப்பெரிய தலைவராகவும், ஏன் சினிமா வட்டாரத்தில் இவருக்கு ஒரு தனி கூட்டமே இருக்கும். ஆளுயர மாலைக்கு சொந்தக்காரராய் இருப்பார். இப்படிப்பட்ட சூரிய பகவானுக்கு ரெண்டு என்று சொல்லக்கூடிய தன வீட்டில் புதன் பகவான் அஸ்தம் ரெண்டில் புஷ்கரண வம்சப்பட்டு புதன் நட்பாக இருக்கும் பொழுது தனயோகம் மனயோகம் வாக்கு சாதனையும் பெற்றவராக இருப்பார். நல்ல பேரறிஞராக இருப்பார். கலைத்துறை நல்ல பேச்சாளராக நல்ல டயலாக் பேசக்கூடிய அளவுக்கு வல்லமை பெற்றவராக இவருக்கு ஒரு கூட்டம் எப்பொழுதுமே காத்திருக்கும். இந்த ஆறுக்குடிய ரணரண யோகஸ்தானத்தை சனீஸ்வர பகவான் பாணிமைந்தன் பன்னிரண்டு என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான கடகத்தில் புனர்பூசம் நாளில் புஷ்கரண வம்சம் பெற்றிருக்கும் பொழுது இந்த சூரியன் மிகப்பெரிய வலிமை பெற்று இந்த ஜாதகரை சாதாரண நிலையில் இருப்பவனை சக்கரவர்த்தியாய் மாற்றிவிடும். அது இது நிதர்சனமான உண்மை. இது இவர்கள் வாங்கி வந்த வரம் என்றே கூறலாம். இப்படிப்பட்ட பல நூறு ஜாதகங்களை ஆராய்ந்து பார்த்தால் சில ஜாதகங்கள் மட்டுமே யோகத்தை அடைவதை நாம் கண்கூடா பார்க்கலாம். அந்த வகையில் இப்படிப்பட்ட யோகத்தை பெற்ற இந்த ஜாதகர்கள் இந்த கலியுலகில் கிடைப்பது மிகவும் அதிசயமான வரம் என்றே கூறலாம். அந்த வகையில் யோகத்தை அற்புதமாக பெற்றிருக்கும் இந்த சிம்மராசிக்காரர்கள் இப்பூமியில் மகா யோகக்காரர்களாகவும் மகா தனவந்தர்களாக வருவது என்பது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.